இந்தியாவே காத்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய breaking news, operation mahadev அப்படின்ற பரபரப்பு பின்னணி தகவல்கள் வந்து வெளியாகி உள்ளது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் இந்தியர்கள் முதல்ல லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். operation mahadev பெயரில் வந்து தேடுதல் வேட்டை வந்து நடைபெற்றது. இதில் வந்து வசமாக 3 தீவிரவாதிகள் வந்து சிக்கினார்கள் அப்படின்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பஹல்காம் தாக்குதலுடன் தொடர்புடைய தீவிரவாதிகள் வந்து கொல்லப்படுவார்கள் அப்படின்னு பாராளுமன்றத்தில் அறிவிச்சிருந்தாங்க. பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா அவர்கள்லாம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக வந்து இந்திய இராணுவ படையும் காஷ்மீர் போலீஸும் இணைந்து இந்த தேடுதல் வேட்டையை வந்து நடத்தினாங்க. ஸோ அதில் வந்து இந்த பஹல்காம் தாக்குதலுடன் தொடர்புடையவராக கருதப்பட்ட முக்கிய நபர்கள் வந்து 3 பேர்கள் வந்து கொல்லப்பட்டுள்ளார்கள். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுலைமான் என்கின்ற பைசல், ஹப்கான் மற்றும் ஜிப்ரான் பஹல்காம் தாக்குதலில் நேரடியாக ஈடுபட்டவர்கள் ஆவார்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்திய இராணுவம் மூலமாக வந்து கண்டிப்பாக வந்து சுட்டு வீழ்த்தப்படுவார்கள் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதே போல் இவர்கள் பாகிஸ்தானர் தோற்றத்தில் உள்ளவர்கள் அப்படின்ற ஆதாரமும் அமித்ஷா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிச்சிருந்தார். ஸோ இந்தியா என்ன பண்ணுது, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் என்ன நடக்குது அப்படின்னு உலக நாடுகள் உற்று நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இந்த operation mahadev பற்றிய முக்கிய தகவல்லாம் கொடுத்துருக்காங்க, எதனால் இந்த பேர்லாம் வச்சுருக்காங்கன்னு. ஸோ இதை பற்றி டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஃபுல்லாக வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை எல்லாரும் ஹைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.